நான்லாம் எல்லா எல்லா நான்லாம் எல்லா சீட்டும் போடுவேன், எல்லா சீட்டும் போடுவேன்.
ரம்மியாத்த விழுகுது, ரம்மியாத்த விழுகுது, வேற ஒண்ணும் கிடையாது. ஆ காலையில இருந்து நீ பாக்குற ஏதாவது கதையாச்சா? ஆ கூட மூணு மணியில இருந்து இங்க விடு,
ஆ ஏ, நான் வந்ததே அஞ்சு மணிக்கு தான் வந்தேன்.
ஏதோ ஒண்ணு பண்ணலான்னா அப்புறம் வியாபாரம் பண்ணணும்ல.
இங்க விடு தம்பி.
அஞ்சு மணிக்கு தான் வந்தேன். சொல்லுங்க, சொல்லி கொடுங்க.
வியாபாரம் பண்ணல போ.
ஏய் பையன், அவரு கேக்குறது எங்கேயோ கேக்குறாரு, நான் கேக்குறது உனக்கு சேர்த்தேன்னு சொல்லியிருக்கிறேன். இங்க பிடி, நீ கொடுப்ப, நீ நீ கவத்தை கொடு, குழு குழுன்னு கொடு.
நீ எவ்வளோன்னு சொல்லுண்ணா, எவ்வளோன்னு சொல்லு. என்ன
வாங்க.
ஒன்று முப்பது கட்டி
எது ஒண்ணு முப்பது ஒண்ணு நாற்பது காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கிற. இப்ப நான் சொன்னது பணம் மறு கைக்கு. நான் சொல்றது கேளு.
எவ்வளோக்கு எவ்வளோக்கு?
இருபத்தி மூணு ரூபா, அஞ்சு ஐயாயிரம் செலவு, ரெண்டு ரூபாய்க்கு
வேண்டாம்,
நான் நானும் இதுல
செலவு
மேல வேணாம்.
நான் இரு ஒன்று முப்பது கொடுத்தாலும் இது ஏழாயிரம் நஷ்டம் ஆகும்,
நிறைய செலவு இருக்குது, செலவு நிறைய இருக்குது தம்பி.
வேண்டாம் வீடு,
புரியுதுங்களா?
எவ்வளவு
வேண்டாம் வீடு.
இதுல இது
குறைச்சாச்சு?
அவங்களும் வித்து வெளியே வரட்டும்.
மாட்டுல பார்த்தது பிடிச்சது தீனி செலவு அதெல்லாம் கணக்கு போடாம ஏழு எட்டாயிரம் நஷ்டம் ஆகும்.
அட அவங்களும் வித்து வெளியே வரட்டும், அவங்களும் வித்து வெளியே வரட்டும். பேசாம அவங்களுக்கு வித்து வெளியே வரட்டும். போ புடி
என்னன்னு சொல்லுங்க.
இல்ல குறைக்கல, விடுப்பா,
இல்ல
சொல்லியாச்சு.
குறைச்சாச்சு.
ஏன் ஒரு அனுசரிச்சு கேளுப்பா, அனுசரிச்சு கேளு, கொடுத்துருவாரு.
எவ்வளவுப்பா குறைச்சிட்டு வேண்டாம்ப்பா, என்னப்பா காலையில
இல்லைன்னா காலையில இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், உனக்கு
நானா இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஏன் அதனால தான் நீ கேட்கணும் தான் நான் அனுசரிச்சு
இதுக்கு மேல உன்னை என்னப்பா
என்ன பாருங்க, காலையில ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மாடு கேட்டானுங்க, நான் அதுக்கே மாடு தரல, புரியுதுங்களா?
சொல்றேன்.
என்ன
கணக்கு வந்தா கட்டிட்டு போங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அதுக்கு கம்மியா மாடு இல்லை.
விடு தம்பி, போட்டு எதுக்கு வியாபாரத்தை வியாபாரம் பண்ணிட்டு பார்.
சரி வர்றேன், நான் இங்க வரேன். ஏ ஒரு தட்டையை சேர்த்து சொல்றேன்.
என்ன தட்டியா? ஐநூறு ரூபாயா?
ஏ இரு, சரி இங்க விடுறேன். ஏ ஏ இருபத்தி நாலு ரூபாய்டா போட, இருபத்தி நாலு ரூபா போ,
என்னண்ணா இவ்வளவு பெரிய ஆகுதுல ஐநூறு ஆயிரத்தை பார்த்து. அடோ இங்க பாருண்ணா,
ஓ
இருபத்தி நாலு ரூபா போ. நான் சொல்றது கேளு, இருபத்தி நாலு ரூபா நான் சொல்றது கேளு.
குடியா.
ஒண்ணு இருபத்தி நாலு ரூபா போ.
ஆ முடி, விடு விடு.
போடு, கொண்டு கொண்டு போ.
ஒன்று இருபத்தி நாலு ரெண்டு
தம்பி குடி குடி, இரு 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 இரு. அப்படின்னு அப்படின்னு
வேணாம். ரெண்டு மூணு
போன் பண்றேன்.
நாலு
அதே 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 பாரு, அதே பாரு.
சேர்த்து பாருண்ணா. இந்தா ஒண்ணு ரெண்டு மூணு, இந்தா கடைசி காம்பு.
ரெண்டு மாடு.
முடிக்கணும், முடிச்சு விடு போட்டு.
இது இது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா சொன்னாரு.
ம்.
ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. ஒன்று இருபத்தி
காலையில இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொல்லிட்டு இருந்தாரு.
சரி சரிங்கண்ணா.
ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, சரிங்க.